அனைவருக்கும் அன்பான வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. அதாவது இன்றைய நாள் வந்து பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. கோயம்புத்தூரில் கொடிசியா வணிக வளாகம் அவனாசி ரோட்டில் அமைந்துள்ளது. அநேகமாக அனைவருக்கும் தெரிந்திருக்கும். அந்த கொடிசியா வணிக வளாகத்தில் புத்தக கண்காட்சி இன்றைக்கி பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமையிலிருந்து பத்து நாட்கள் நடைபெறுவதாக அங்கே இருந்து சன்மார்க்க அன்பர் திரு சிவகுமார் அவர்கள் தெரிவித்துள்ளார். பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை அங்கே வந்து புத்தக திருவிழா நடக்குது. அதில் வந்து வள்ளலார் சம்பந்தப்பட்ட புஸ்தகங்கள், மற்றபடி திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள் வரைந்துள்ள புஸ்தகங்கள் அனைத்தும் ஸ்டால் நம்பர் நூற்றி எழுபத்தாறு அதில் வந்து விற்பனைக்கு உள்ளது என்ற ஒரு அருமையான தகவலை கோயம்புத்தூர் அன்பர் திரு சிவகுமார் அவர்களும் மசக்காளிபாளையம் திரு பிரபாகரன் ஐயா அவர்களும் இரண்டுமே இரண்டு பேருமே இன்று தகவல் தெரிவித்தார்கள். அதனால் இன்றிலிருந்து பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை வள்ளலார் சம்பந்தப்பட்ட புஸ்தகங்களும் திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள் சன்மார்க்க விளக்க உரை எழுதிய நூல்களும் அங்கே கோயம்புத்தூரில் கொடிசியா ஹாலில் அந்த புத்தக கண்காட்சியில் கிடைக்கப்பெறும். ஸ்டால் நம்பர் நூற்றி எழுபத்தி ஆறு. காலை பதினோரு மணியில் முதல் இரவு எட்டரை மணி வரைக்கும் ஸ்டால்கள் அங்கே திறந்திருப்பதனால் சன்மார்க்கம் சம்பந்தப்பட்ட, வள்ளலார் சம்பந்தப்பட்ட, திண்டுக்கல் சுவாமி சர சரவணானந்தா அவர்கள் வரைந்த சன்மார்க்க உரை நூல்கள் சம்பந்தப்பட்டவை எல்லாமே நீங்கள் அங்கே வாங்கிக் கொள்ளலாம் என்ற தகவல் அனைவருக்கும் தெரிவிக்கப்படுகிறது. அனைவருக்கும் தயவு வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. இந்த வாய்ப்பினை அனைவரும் பயன்படுத்தி கொண்டு வள்ளலார் சம்பந்தப்பட்ட புஸ்தகங்களை கோயம்புத்தூர் அதன் அண்டை மாவட்டங்களில் உள்ள வள்ளலார் சன்மார்க்க அன்பர்கள் தகவலை தெரிவித்து அனைவரும் பெற்று பயனடையும்படி அன்புடன் வேண்டிக் கேட்டுக்கொள்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. தயவு.